இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அமைச்சர் KN நேருவின் சகோதரர் வீட்டின் தொடர்புடைய பல இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 2 நாட்களாக தொடர் சோதனைகள் மேற்கொண்டனர். அந்த சோதனையில் கிடைத்த ஆதாரத்தை வைத்து தற்பொழுது அமலாக்கத்துறை 2.0 ஆட்டத்தை துவங்க உள்ளது. எப்படி முன்னாள் அமைச்சர் SenthilBalaji மோசடி செய்து சிறைக்கு சென்றாரோ அதேபோல் அமைச்சர் நேரு மற்றும் திமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள் வரை கைது செய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை நேற்று தமிழக காவல்துறைக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளது. அதில் தமிழ்நாட்டின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வழங்கல் துறையில் 2538 பதவிகளுக்கு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களை தேர்ந்தெடுப்பதில் பண மோசடி நடந்ததாக குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் முதல்வர் ஸ்டாலின் இவர்களுக்கெல்லாம் கடந்த ஆகஸ்ட் மாதம் பணி நியமன ஆணை வழங்கியதாக கூறியுள்ளது. அந்த கடிதத்தில் தெளிவாக கூறியுள்ளதாவது: பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் PMLA பிரிவு 66(2) கீழ் 2024ஆம் ஆண்டு தேர்வு நடைமுறையில் மோசடி செய்ததற்காகவும் ஆகஸ்ட் 2025 குறைந்தது 150 தேர்வர்களுக்கு ஆதரவாக பணி நியமன உத்தரவுகளை வழங்கியதற்காகவும் இதனை அதிகாரத்தில் உள்ள அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களுக்கு நெருக்கமான நிறுவனங்களால் ஒரு பதவிக்கு 25 லட்சம் ரூபாய் முதல் 35 லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தேர்வுகளை நடத்திய அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு எதிராகவும் விசாரணை நடத்த வேண்டும் எனவும் அமலாக்கத்துறை கோரியுள்ளது. மேலும் அந்த கடிதத்துடன் மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகளின் பெயர்கள் அடங்கிய 232 பக்க ஆவணத்தையும் அமலாக்கத்துறை வழங்கியுள்ளது. அதில் அவர்களுடைய செல்வாக்கு எப்படி இருந்தது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 150 பேரிடம் இடைத்தரகர்கள் மூலம் லஞ்சம் வாங்கிக் கொண்டு பணி நியமனம் செய்துள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. அமலாக்கத்துறையின் கடிதம் குறித்து தனக்கு தெரியாது என்றும் ஆட்சேர்ப்பு எந்த முறைகேடுகளும் இல்லாமல் சரியாக நடந்ததாகவும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வழங்கல் துறையின் செயலாளர் டி. கார்த்திகேயன் தெரிவித்தார். ஆனால் இந்த ஆண்டு நகராட்சி நிர்வாகத்துறையில் 2538 உதவி பொறியாளர்கள், நகர திட்டமிடல் அதிகாரிகள், இளநிலை பொறியாளர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் நியமனத்தில் முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படுகிறது. அமைச்சர் KN நேருவின் சகோதரர் என். ரவிச்சந்திரனுடன் தொடர்புடைய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் தொடர்பான வங்கி மோசடி வழக்கின் பண மோசடி அம்சத்தை விசாரித்த பொழுது இந்த விவரங்கள் வெளிவந்ததாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. விரைவில் இதனை அமலாக்கத்துறை அமைச்சர் நேரு உள்ளிட்ட IAS அதிகாரிகள் எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்றும் SenthilBalaji எப்படி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி சட்டவிரோத பணி பரிவர்த்தனையில் சிக்கி சிறைக்கு சென்று வெளியே வந்தாரோ அதே நிலைமை மீண்டும் அமைச்சர் நேருவின் துறையில் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறையின் இந்த தகவல் அமைச்சர் நேருவுக்கு சற்று கலக்கத்தை கொடுத்துள்ளது.